வெளிநாட்டில் வசிக்கும் கணவர் தகாத உறவில் ஈடுபட்ட தன் இரண்டாவது மனைவியை எச்சரித்தும் கேட்காததால் ஆத்திரத்தில் சரமாரியாக கூர்மையான ஆயுதத்தை கொண்டு தாக்கிய சம்பவம். மனைவியை தாக்கிவிட்டு தலைமறைவாகிய கணவனை வலைவீசி தேடும் போலீசார். கடலூர் முதுநகர் பக்கத்துல இருக்கிற சோனங்குப்பத்தை சேர்ந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் வெளிநாட்டுல வேலை பார்க்கிறாரு. இவரோட மனைவி முப்பத்தி ஐந்து வயதான இந்துமதி. ரமேஷ் இந்துமதியோட தங்கையான சூர்யா அப்படிங்கிறவங்களை இரண்டாவது திருமணம் செஞ்சிருக்காரு. வெளிநாட்டுல வேலை பார்க்கும் போதே சூர்யா கடலூர் முதுநகர்ல வேறு ஒரு நபரோட தகாத உறவுல இருந்ததா கூறப்படுது. இப்படி இருக்க பலமுறை ரமேஷ் கண்டிச்சிருக்க நிலையில சூர்யா அந்த நபர்கிட்ட பேசுறத கைவிடல அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறமா ரமேஷ் சொந்த ஊருக்கு கடந்த ஆறு மாசங்களுக்கு முன்னாடி திரும்பி வந்தபோது உறவினர்கள், குடும்பத்தார் இப்படி எல்லாருமே சேர்ந்து சமாதானம் பேசி சூர்யாவை ரமேஷோட ஒழுங்கா குடும்பம் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க சூர்யாவுக்கும் ரமேஷுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இப்படி இந்த வாக்குவாதம் முத்தி போய் ஆத்திரமடைஞ்ச ரமேஷ் வீட்டுல இருந்த கூர்மையான ஆயுதத்தை எடுத்து சூர்யாவோட கழுத்து, கையின்னு பல்வேறு இடங்கள்ல சரமாரியா தாக்கியிருக்காரு. ரத்த வெள்ளத்துல சூர்யா சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க. இதை தொடர்ந்து ரமேஷ் அங்கிருந்து தப்பிச்சு போயிருக்காரு. தகவல் அறிஞ்ச கடலூர் முதுநகர் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சூர்யாவோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தப்பியோடின ரமேஷை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க போலீசார். இந்த கோர சம்பவத்தால அந்த இடத்துல பெரும் பரபரப்பான சூழல் காணப்பட்டிருக்கு.
ஓகே. ஆ.
வச்சு கலக்குறாங்களா?
பார்த்து பார்த்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. இந்த வண்டி எல்லாம் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. எல்லா வண்டியோட சேர்த்து அப்படியே. பார்த்து. ஆ. போகலாம் போகலாம்.
பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் ஒரு வாகனம் கூட பராமரிப்பு இல்லாம இருக்கவே கூடாது. மாவட்டத்தில் உள்ள அத்தனை பள்ளி வாகனங்களையும் ஓட்டி பார்த்து சோதனை செய்த பெண் அதிகாரி.
வச்சு கலக்குறாங்களா?
இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், எச்சரிக்கை விடுத்த சார் ஆட்சியர்.
என்னென்ன இருக்கணும் ஃபர்ஸ்ட் எய்ட்ல எல்லாமே இருக்கா? பேண்டேஜ், சிசர்ஸ். இதை புஷ் பண்ணா அலா அலாம் போகுமா? அலாமா? ஓபன் பண்ணுமா?
ஆக்சுவலாக வந்து கம்பெனிலேயே ஃபிக்ஸ் பண்ணி வந்ததுங்க சார்.